அக்கா, தனியா இந்த ரூம்ல உட்காந்து என்ன பண்ற? வா, எல்லாரும் உன்னை தேடுறாங்க.
சரிதா போடி.
என்ன அப்புறம் கத்தலாம். நாத்தனார் சீர் குடுக்கறதுக்காக உன்னை தேடுறாங்க, வா. எந்திரிச்சு வா.
என்னங்க, என் கூட வாங்கல.
இருமா, தாம்பூலம் போய் தரணும்ல, எடுத்து வச்சுட்டு வரேன்.
இதெல்லாம் அப்புறமா எடுத்து வச்சுக்கலாங்க, நீங்க வாங்க.
இப்போ என்ன எங்க தான் கூப்பிடுற?
நாத்தனார் சீர் கொடுக்கணுமா?
நாத்தனார் சீரா? அது அமுதாக்குள்ள கொடுக்கணும். அமுதா எங்க போ?
அதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன், நீங்க வாங்கல.
சரி சரி வரேன்.
வாங்க.
இதை வந்துட்டாங்க, வாங்க.
வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க.
ஐயர் கொடுங்க.
ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. தனம் தானியம் வசும் பகுபுத்திர லாபம் சதசம் வத்சரோ தீர்க்கமாயுஹ தீர்காயுரஸ்து மே.
நல்லா இருங்கம்மா. இதை வாங்கிக்கோங்க.
அம்மா, அம்மா,
என்னடி வேணும் உனக்கு? ஏன் உயிர் எடுக்கிற?
எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தாமா.
அதெல்லாம் ஒண்ணும் வாங்கி தர முடியாது.
தினேஷ் மட்டும் 2 ஐஸ்கிரீம் வச்சிருக்கான், எனக்கு ஒன்று வாங்கி தாமா.
ஏன் இப்படி எச்சிலுக்கெல்லாம் ஆசைப்படுற?
என்னது, எல்லாரும் முன்னாடி அடிக்காத.
ஏய் போடி, உன் வேலையை பார்த்துட்டு. பெருசா வந்துட்டா.
சாரிங்க, நான் உங்களை.
என்னங்க அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? விடுங்க அதெல்லாம்.
இல்லைங்க, நான் ரொம்ப மோசமா நடந்துக்கிட்டேன். அதை நினைச்சா என் மேலே எனக்கு ஆத்திரமா வருது.
நான் அப்பவே அதை மறந்துட்டேன், நீங்களும் மறந்துடுங்க.
அப்பா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
சரி வரேன்.
சரி. ஆ அப்பா,
என்னங்க இவ்வளவு நேரம்? சம்மந்தி வெயிட் பண்றாங்க, சீக்கிரம் கொடுங்க.
கொஞ்சம் இருமா, பொறுமையா. அவசரப்பட்டா எப்படி? அவங்க அவங்களுக்கு தனித்தனியா வாங்கி வச்சிருக்கு, அதை பார்த்து கொடுக்க வேண்டாமா?
கொடுங்க.
இரு, எனக்கு தெரியும். இந்தாங்க.
சம்மந்தி, இதை பொறுமையா கொடுக்கலாமே.
அது ஒன்றும் இல்லை, யார் யாருக்கு எது எதுன்னு பார்த்து கரெக்டாக கொடுக்கணும்ல, மாறிடக்கூடாத. அது புரியாம பேசுற.
எப்படி
மாப்பிள்ளை
வாசு இங்கே தானே இருந்தான், நான் போய் அனுப்பிச்சு வைக்கிறேன்.
எங்க காணோம்?
வரட்டுமா?
சரி சரி, பார்த்துட்டு வாங்க.
வரேங்க.
வாங்க.
இந்த மாப்பிள்ளை அமுதாவும் எங்கே போய் தொலைஞ்சாங்கன்னு தெரியலையே. சமய சந்தர்ப்பம் தெரியாமல் எங்கேயாவது போயிடுறாங்க, ஒன்றும் புரியாதவர்களுக்கு. செல்லா, பையனை கூட்டிங்க வாமா. வாங்க. நல்லா இருமா, நல்லா இருப்பா. வாங்கிக்கோங்க.
எங்க போயிட்டீங்க நீங்க? அப்பப்ப தேட முடியுமா உங்களை?
என்னங்க, இந்த புடவை எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். கலர் சூப்பரா இருக்குல்ல?
நல்லா இருக்குமா?
உங்க பேண்ட் சட்டையை பாருங்களேன்.
நல்லா இருக்கு.
புடிங்க புடிங்க. பாத்தீங்களா, நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்குல்ல? உன் சேரீயும் சூப்பரா இருக்கு.
அழகா இருக்கா?
ம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
வாங்க.
வாங்க மாப்பிள்ள.
ஆ,
நல்லா இருங்க.
நல்லா இருங்க.
நல்லா இருமா.
ரொம்ப thanks மாமா.
ஒரே பாக்கெட்டில் ரெண்டு பேருக்கும் போட்டு கொடுத்துருக்கேன். ராஜி, இதை பார்த்துக்க, இதை வந்துடுறேன்.
சரிங்க.
நல்லா இருக்கா?
சார் மாலையை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க கொஞ்சம்.
தம்பி, போட்டோ எடுத்தது போதும், அப்புறம் எடுத்துக்கலாம்.
சார் ரெண்டே ரெண்டு ஸ்டில்லு மட்டும் சார்.
ஆ சரி, அப்புறம் எடுத்துக்கலாம்.
சம்பந்தி, என்ன விஷயம், என்ன பிரச்சனைங்க?
ஆ வாங்க. ஒன்றும் இல்லை, பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டு போய் பாலும் பழமும் கொடுக்கணும், அதான்.
அவ்வளோதானே கதிர், நீ முதல்ல புறப்படுப்பா, ஃபோட்டோலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
அது சரி, நீங்க எங்க போறீங்க? நீங்களும் வாங்க.
கீழே கொஞ்சம் வேலை இருக்குது, அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வரேன். அமுதா உங்க கூட அனுப்புகிறேன்.
சரி வாங்க.
அமுதா, அமுதா. ஆ ராஜி, பொண்ணு மாப்பிளையும் புறப்படுறாங்க. அவங்கள அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் பாலும் பழமும் கொடுக்கணும். இந்த அமுதா எங்கே போனா? ஆ அதோ.
அமுதா கிளம்புமா, பொண்ணு மாப்பிள்ள கிளம்பிட்டாங்க, அவங்க வீட்டுக்கு கூட போயிட்டு வா.
எதுக்கு எதுக்கு நான் போனோம்? 3 முடிச்சு போடுறதுல ஆரம்பிச்சு சீர்சன் சேவைக்கு எல்லாத்துக்கும் ஆக வேணும். இங்கெல்லாம் மட்டும் நான் போனோமா? என்னால முடியாது.
சரி, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், சீக்கிரம் போ.
மா, சும்மா தொல்லை பண்ணாத, என்னால எங்கேயும் போக முடியாது.
அமுதா, என்னங்க இப்படி பேசிட்டு போறா இவா?
ஏ அமுதா செல்லம், இங்கே வா.
என்னங்க,
சாமரு,
என்னப்பா?
பொண்ணு மாப்பிள்ளையும் புறப்படுறாங்க. அவங்கள அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் பாலும் பழமும் கொடுக்கணும். அவங்க கூட துணைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்களேன்.
அப்பா நான்
அது இல்லைம்மா, இப்போதைக்கு உங்கள் ரெண்டு பேரையும் விட்டால் வேறு யாரும் இல்லை அனுப்புறதுக்கு. தயவு செஞ்சு புறப்படுங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் காரில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சரிப்பா, வாங்க.
இதை விட கேவலமா என்னை யாருமே அவமானப்படுத்த முடியாது. எல்லாரும் சேர்ந்து பழி வாங்கிட்டீங்கல்ல?
இதை பாரு அமுதா, எதை பேசுறதுனாலும் நல்லா யோசனை பண்ணி அதுக்கப்புறமா பேசு. உன்னை எதுக்காக நாங்கள் அவமானப்படுத்தணும்? நீ ஏன் எதையாவது கற்பனை பண்ணிக்கிட்டு உன் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்து விடலாம் பேசிட்டு இருக்காத. ஆமா.
பாத்தியாமா, பாத்தியா உன் புருஷன் என்ன சொல்றாரு பாத்தியா? அந்த செல்லக்காவை மேடையில ஏத்தி தாலி கட்டிச்சது இல்லாம இப்ப எல்லா தப்பும் ஏன் மேல தாங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ஏய்,
கொஞ்ச நேரம் சும்மா இருங்க.
சும்மா இருப்பா.
உன் மேலேயே தப்பு இருக்குடி.
ஏங்கா,
கல்யாண வீட்டுல நீ பண்ண டார்ச்சர் எதுவுமே உனக்கு ஞாபகம் இல்லையா? எல்லாத்தையும் விட்டுட்டு செல்லாக்காவை கூப்பிட்டு தாலி கட்ட சொன்னது ஒரு குத்தமா எடுத்துட்டு பேசிட்டு இருக்கே.
ஏய் போதும், அப்படியே டார்ச்சர் பண்ண நானே? நாத்தனாருங்கிற முறைக்கு ஒரு நாலு கேள்வி கேட்க கூடாதா?
கேட்கலாமா, அதை நாங்க தப்புன்னு சொல்லல. ஆனா நீ கேட்ட அந்த 4 கேள்வியால எவ்வளவு பிரச்சனை உருவாயிருக்கு தெரியல.
ஆமா, பொல்லாத பிரச்சனை. அப்படிலாம் நான் கேள்வி கேட்க போய் தான் அந்த அகல்யா நம்ம கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டா. அப்படி கேட்கலன்னு வச்சுக்கோங்க, அந்த கல்யாண வீட்டுல அவங்க கைதான் ஓங்கி இருக்கும். இப்படி எல்லாம் செஞ்சு நம்ம வீட்டு மரியாதை நான் காப்பாத்திருக்கேன். இன்னமும் எல்லா தப்பும் நான் பண்ண மாதிரி ஆளுக்கு நிக்க வச்சு கேள்வி கேக்குறீங்க.
சொன்னாலும் சொல்லாட்டியும் நீ செஞ்சது எல்லாம் தப்பு தான். சீர் பார்க்க போறேன்னு ஆரம்பிச்சு நீ பண்ண கலாட்டால இருந்து தாலி கட்ட நேரத்துல எல்லாரும் உன்னை வந்து கெஞ்சணும்னு எதிர்பார்த்து ஓடி ஒளிஞ்ச வரைக்கும் நீ செஞ்சது எல்லாமே தப்பு தான்.
ஆமா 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 ஆமா, தெரியுமே. அதை சாக்கா வச்சுதான் செல்லக்காவை தாலி கட்ட வச்சு என்ன அவமானப்படுத்துனீங்க.
இங்க பாரு, திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்காத. அந்த சமயத்துல எங்களுக்கு வேற வழி தெரியலக்கா, அதனாலதான் அந்த மாதிரி செஞ்சோம்.
ஓஹோ, சரிடா, அன்னைக்கு வேற வழியே தெரியல, அவளை கூட்டு போய் தாலி கட்ட வச்சீங்க. நாத்தனாருங்கிற மரியாதையும் எனக்கு கொடுக்கல, எல்லாமே போட்டோம். இத பாத்தியா, அப்பா மேடையில வச்சு கொடுத்த ட்ரெஸ்ஸ பாரு.
என்ன இதுக்கு நல்லா தானே இருக்கு?
ஓ, இது நல்லா இருக்கா? இதே ட்ரெஸ் தான் செல்லக்காவுக்கும் ஆட்டோ டிரைவருக்கும் கொடுத்தீங்க. ஆட்டோ டிரைவர் உங்க மாமா ஒன்னடா? என்ன பாக்குறீங்க? சொல்ல வேணாம்னு பாத்துட்டு இருக்கேன். சொல்லுனா சில பேருக்கு எங்க புரியுது? என் பங்குக்கு செய்ய வேண்டிய முறைக்கு 2 பவுன்ல அண்ணனுக்கு மோதிரம் போட்டிருக்கேன். எல்லாரும் தூக்கி வச்சு ஆடுறீங்களே செல்லாக்கா, அவ என்ன செஞ்சா இப்ப சொல்லுங்க.
இப்ப எதுக்குமா அந்த கணக்கெல்லாம்?
மா நீ சும்மா இருமா, கேக்குறல சொல்லுங்கப்பா.
இந்தாடி, சும்மா கிடந்து துள்ளாத. அவ 1 பவன் மோதிரம், 2 பவன் பிரேஸ்லெட், ஆக மொத்தம் 3 பவன். உன்னை விட ஜாஸ்தியாவே செய்திருக்கா. ஏண்டா சொல்லேண்டா?
விடுமா, நம்ம பேசுறத கேட்கிற நிலைமையில அவ இருக்கா? அவதான் எந்த நேரத்துல எதை பேசுறதுன்னு புரியாம பேசிட்டு இருக்காள. ச்சே, இப்படி ஒருத்தி எனக்கு மகளா வந்து பிறந்தாளே நினைக்கும் போது கேவலமா இருக்கு.
என்னங்க நீங்க, அவதான் புரியாம பேசுறானா, நீங்களும் அதே மாதிரி பேசணுமா?
அம்மா போதும், நீ ஒன்னும் சமாதானப்படுத்த வேணாம். நல்லா இருக்குப்பா, ரொம்ப நல்லா இருக்கு. அந்த செல்லாக்காவே உங்க பொண்ணா வச்சு பெருமைப்படுங்க. கேவலமான இந்த பொண்ணு இனிமே உங்களுக்கு வேணாம், நான் போறேன்.
அமுதா, என்னம்மா இது?
அம்மா நீ சும்மா இருமா, இனிமே அவமானப்படுறதுக்கு எனக்கு ஒண்ணும் இல்லை, நான் எங்க வீட்டுக்கே போறேன்.
அக்கா அக்கா அக்கா, அது
அமுதா,
டேய் போட்டு விடுறா,
அப்பா நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா. அக்கா இங்க பாரு, நான் சொல்றது கொஞ்சம் கேளு.
விடுறா,
அக்கா
என்னது இது?
பெருசா சொல்ல வந்துட்டா.
அக்கா,
அமுதா சொன்ன கேளுமா.
ஏம்மா இவ இப்படி பேசிட்டு போறா?
எல்லாம் என் மருமக வந்த நேரம். அவ இன்னும் இந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்கல. என் மக வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. அவ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இன்னும் என்னெல்லாம் நடக்க போதோ கடவுளே.
அம்மா என்னப்பா இதெல்லாம்?
விடுறா, விடு.
ஏ வாடி போலாம்.
அம்மா, நானும் சித்தியும் ஆர்த்தி எடுப்போமே.
ஆமா ரொம்ப முக்கியம்.
ஆ
சி வா.
அக்கா, என்ன பிரச்சனையா?
ஏ வாடி. தேவதா இந்த அவமானம் அசிங்கம் எல்லாம். ச்சே, அப்பவே நான் போய் தொலைறேன்னு சொன்னேன், இவங்களால வந்தது. பெருசா பஞ்சாயத்து பண்ணி இருக்க வச்சாங்க. இப்ப யார் இந்த அவஸ்தையெல்லாம் படுறது? எல்லாரும் அமுதாவை இழிச்சு வாய் நினைச்சிட்டாங்க போல இருக்கு. அதான் ஆளாளுக்கு போட்டு ஏறி மிதிக்கிறாங்க.
அம்மா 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 தண்ணி வேணும்மா.
ஏன் இப்படி உயிரை வாங்கிட்டு இருக்க நீயும் சேர்ந்து? போ, உங்க பாட்டிட்டு போய் கேளு.
ஓ, அழாதடி செல்லம், உனக்கு தண்ணி தானே வேணும், நான் தரேன் வா. இந்தா குடி. நல்ல புள்ள. என்ன அமுதா, என்ன ஆச்சு?
இன்னும் என்ன ஆகணும்? ஒரு அனாதை கிடைக்கிற மரியாதை கூட எங்க வீட்டுல எனக்கு இல்லாம போச்சு. எல்லாரும் அவளை தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்காங்க.
எதுக்கு இப்படி புலம்புற?
பின்ன என்னத்த, பிறந்த வீட்டுல எனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை எல்லாமே எவ்வளவு ஒருத்தி கிடைச்சிட்டு இருக்கு. உங்க புள்ளையும் அந்த ஆட்டோக்காரனும் ஒண்ணா? நீங்களே சொல்லுங்க, இது என்ன நியாயம் அத்தை? எங்கேயாவது போய் சொல்ல முடியுமான்னு பாருங்க. வெளியே சொன்னா நமக்கு தான் அவமானம். கிழிஞ்ச புடவை கட்டிட்டு இருந்திருக்கலாம், பட்டு சேலை பட்டு வேஷ்டியா முன்ன பின்ன பாத்துருப்பாங்களான்னு பாருங்க. இவளையெல்லாம் ஆரம்பத்தை தட்டி வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருந்தா எல்லாம் சரியா இருந்திருக்கும். அவளை சொல்லி என்ன பண்றது? எங்க அம்மா அப்பாவை சொல்லணும். அவங்களுக்கு தான் தராதரமே தெரியலையே.
முடிஞ்சுதா? இன்னும் ஏதாவது பேசணுமா?
என்னத்த பேச சொல்றீங்க? என்னால பொறுத்துக்க முடியல, எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டேன்.
தப்புமா, ரொம்ப தப்பு. நீ இப்படி பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. அந்த பொண்ணு ரொம்ப நல்லவ.
உங்களுக்கு தெரியாத அத்தை, அவ ரொம்ப மோசமானவ.
இல்லம்மா, அந்த பொண்ணு நாத்தனார் மரியாதை வாங்கின அடுத்த நிமிஷமே உன்னதான் தேடினா. நீ இல்லைன்னு உடனே என்கிட்ட வந்து இது அமுதாவுக்கு சேர வேண்டியது, தப்பா என்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னு வாங்கின வேட்டி புடவையெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டா தெரியுமா? இரு வரேன். இந்தா. ம், நீ மத்தவங்கள பத்தி புரிஞ்சு வச்சிருக்கியோ இல்லையோ, மத்தவங்க எல்லாரும் உன்னை பத்தி நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காங்க. தன்னோட தகுதிக்கு மீறின பொருள்னு தெரிஞ்சதோ இது நமக்கு வேண்டான்னு முடிவு பண்ண அவளை புரிஞ்சிக்காம தூக்கி எறிஞ்சு பேசிட்டியேமா.
எதுவா இருந்தாலும் விட்டு கொடுக்குற பக்குவம் அவளுக்கு இருக்கு. அதை ஏத்துக்கிற பக்குவம் தான் நமக்கு இல்லாம போயிடுச்சு.
அண்ணா காசு போடுண்ணா.
அட
போடுண்ணா. போங்க.
உள்ள வாங்க.
புது பொண்ண வலது காலம் முன்னெடுத்து வச்சு வாமா. இந்த விளக்கை அடையாம கொண்டு போய் பூஜை ரூம்ல வை. காமாட்சி அம்மன் விளக்க வச்சுட்டு குத்து விளக்க ஏத்து.
இந்தாம்மா, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. ரெண்டு பேரும் சாமி கும்பிடுங்க.
ஏய், இது பொடி எவ்வளோ நேரம் தான் மாட்டிட்டு இருக்கிறது? அகல்யா, நீ கழட்டி கொடு.
ஐயோ அண்ணா, அண்ணா இன்னும் கொஞ்ச நேரம் போட்டுக்கட்டுமே, அவங்களுக்கு அழகா இருக்கு.
சும்மா ரெடி, நீ கழட்டி கொடுமா.
நீங்க எல்லாத்தையும் முடிச்சிட்டு வாங்க, நாங்க வெளியில இருக்கோம்.
நானே சொல்லலாம்னு நினைச்சேன், சொல்லிட்டீங்க.
எம்மாடி, செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் கடகடன்னு செய்து முடியுமா?
சரி அப்பத்தா. கதிர் இருடா.
அக்கா, நானும் வெளியே இருக்கேன், நீங்கெல்லாம் பூஜை பண்ணுங்க, சரியா?
ஏண்டி அவனை என்ன கேள்வி கேட்கிறா? வீட்டுக்கு வந்த மருமகளை கவனி.
இந்தாம்மா, இந்த உப்பு எடுத்து 3 தடவை சாமி முன்னாடி போடு. இந்த மஞ்சளையும் போடுமா. அப்பத்தா, அமுதா எங்க?
ஏண்டி செய்ய வேண்டிய சடங்கு என்ன எவ்வளவோ இருக்கு, அதை விட்டு விட்டு எதுக்கு இப்ப அமுதாவை கேட்டுக்கிட்டு இருக்க?
அதுக்கு இல்ல அப்பத்தா, வேற ஏதாவது செய்யணுமான்னு.
அம்மாடி தாயி, நீ செய்த சடங்கு வரைக்கும் போதும். நீ இப்ப என்ன பண்றன்னா, புது பொண்ணை கூட்டிக்கிட்டு போய் நம்ம வீடெல்லாம் சுத்தி காட்டு போ.
இன்னும் வேற ஏதாவது போடணுமா?
இல்ல, முடிஞ்சது, போலாம்.
அப்போ போலாமா?
சிவா எங்க?
அவன் எங்கதான், நீ எங்கேயா சுத்திட்டு இருப்பான். நீங்க வாங்க, நம்ம வீடை சுத்தி பார்க்கலாம். எந்திரிங்க, வாங்க.
<laughs> சேதுராமன், பழனி மாதிரி ஒரு நல்லவனை நீங்க எங்க தேடினாலும் பார்க்க முடியாது. அவ்வளவு நல்லவன், பொறுமைசாலி, சாந்தமானவன். ஏண்டா எப்படா உன்னால எப்பவும் இப்படி நல்லவனாவே இருந்துகிட்டு இருக்க முடியுது?
சும்மா இருங்க மாமா, எப்போ பார்த்தாலும் கேலி பண்ணிக்கிட்டு.
கேலிலாம் இல்லை மாமா, அப்பா உண்மைதானே சொல்றாரு.
அதானே.
ஏங்க, ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இவ்வளவு நல்லவரா மீட்டருக்கு மேல வாங்காம இருந்தா பணம் வருமா?
நல்லா கேட்டீங்க போங்க. ஆனால் அப்படி சூடு வைக்காம ஒழுங்காக காசு வாங்குறவங்க தான் நல்லா இருக்காங்க. வருமானத்தை விட மன நிம்மதி முக்கியம் இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்படி சொல்லு. அவங்கிட்ட பேசி அவ்வளவு சுலபமா எல்லாரையும் ஜெயிக்க முடியாது. அப்படி ஒரு பேச்சு பேசுவான். ஏண்டா இன்னைக்கு ஆட்டோவுக்கு லீவ் விட்டியா?
எங்க மாமா, சத்திரத்துக்கும் வீட்டுக்குமே 8 தடவை ஓட்டியிருக்கேன்.
ஓ,
மாலைக்காரனையும் ஃபோட்டோக்காரனையும் கூட்டம் இருக்கே சரியாக இருந்தது.
டன்டடைன், வாங்க வாங்க.
வாமா.
எந்த சாமியாரோட ரூம் இது?
ஐயோ,
ஐயோ, இது சாமியாரோட ரூம் இல்ல, நம்ம கௌரியோட ரூம்.
அவ்வளோ பக்தியோ?
ஆமா, போன வாரம் கூட ஒரு பெரியவங்க வந்து நம்ம கௌரி கிட்ட மகாபாரதத்துல சந்தேகம் கேட்டுட்டு போனாங்களாம். நம்ம கௌரி தான் சொன்னா.
அது யாரு?
லாரா.
ஓ, உலகழகி லாரா தத்தாவா?
ஐயோ, அது உலக அழகு இல்ல, உள்ளூர் கிழவி லட்சுமி ராஜரத்னங்கிற பேரை சுருக்கி லாரான்னு வச்சுக்கிச்சு என் பாட்டி.
ஏய், அப்பதாவ கிண்டல் பண்ணலன்னா உனக்கு பொழுதே போகாத.
ஓ, ரொம்ப டயர்டா இருக்குல்ல? உட்காருவோமா?
நீங்க உட்காருங்க, நான் போய் காப்பி போட்டு கொண்டு வரேன்.
வாங்க வாங்க, நான் நிறைய சாமி புக்கெல்லாம் வச்சிருக்கேன், அதெல்லாம் காட்டுறேன் வாங்க.
போமா. அம்மா, அமுதா எங்கம்மா? வந்ததுல இருந்து பாக்குற கண்ணுல தென்படவே இல்ல.
எப்படி இருப்பா, எப்படி இருப்பா? செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஒண்ணு தெரியாத மாதிரி கேள்வியா கேக்குற. எல்லாரும் சேர்ந்து என் பொண்ணை துரத்திட்டீங்களேடி.
அம்மா, என்னம்மா சொல்றீங்க?
பின்ன என்னடி, நீயும் அந்த கிழவியும் சேர்ந்துக்கிட்டு என் பொண்ணை அத்தனை பேர் மத்தியில அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டீங்களே. பெத்த வயிறு எரியுதுடி. நீ என்னதான் என்ன அம்மா அம்மான்னு சொன்னாலும் என் வயித்துல பிறந்தவள ஆக முடியாது. செய்யுங்கடி, செய்யுங்க. இன்னும் என்னென்ன ஆட்டம் ஆடுறீங்கன்னு நானும் பாக்குறேன். இந்தா போ, எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் கொடு, போ.
நீ ஏம்மா இங்க வந்த? நான் தான் காப்பி எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன்ல, இந்தா காப்பி எடுத்துக்க.
அம்மா ஏதோ கோவமா இருக்காங்க போல இருக்கு, அதான் அப்படி பேசிட்டாங்க. அவங்க எப்பவுமே இப்படிதான் படப்படான்னு பேசிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு நான் என்ன உசுறு தெரியுமா?
அத்தை பேசினதை நான் கேட்டேன்.
நீ வாமா, கீழே போலாம்.
உங்களுக்கு வருத்தமாவே இல்லையா?
அம்மா எப்பவுமே இப்படிதான் என்ன திட்டிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இல்லாத உரிமையா? நீ வா.
நான் உங்களை சித்தின்னு கூப்பிடலாமா? ம்,
என்ன சொன்ன?
சித்தின்னு சொன்னேன். நான் உங்களை சித்தின்னு கூப்பிடலாமா?